Thank you Jesus. மன்னிப்பு, மன்னிப்பின் ஆசிர்வாதம். ஒரு புதிய வாரத்தின் தொடக்கத்தில் மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பல வருட தனிப்பட்ட அனுபவம் மற்றும் கிறிஸ்தவ ஊழியத்தின் மூலம் தேவன் என் கையில் தந்துள்ள வெற்றிகரமான வாழ்க்கைக்கான திறவுகோள்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த வாரத்திற்கான எனது கருப்பொருளின் தலைப்பு மன்னிப்பு. இது எந்த மொழியிலும் மிக அழகான வார்த்தைகளில் ஒன்றாகும். இப்போது எனது கருப்பொருளுக்கு திரும்புகிறேன். மன்னிப்பு. இதை சிறப்பான அழகான வார்த்தையாக மாற்றுவது எது? சரி, மன்னிப்பதால் ஏற்படும் சில விளைவுகளை கவனியுங்கள். ஒப்புரவாகுதல், சமாதானம், ஒற்றுமை, புரிதல், ஐக்கியம். நம்முடைய இன்றைய உலகம் இந்த காரியங்களில் தேவைக்காக எவ்வளவு தீவிரமாக இருக்கிறது. அல்லது மன்னிக்கவும் மற்றும் மன்னிக்கப்படவும் தவறுவதால் ஏற்படும் சில விளைவுகளை மீண்டும் கவனியுங்கள். கசப்பு, சச்சரவு, ஒற்றுமையின்மை, வெறுப்பு, யுத்தம். சில சமயங்களில் நமது முழு மனித இனமும் இந்த தீமையான எதிர்மறை சக்திகளால் மூழ்கடிக்கப்படும் அபாயத்தில் இருப்பது போல தோன்றுகிறது. இந்த பயங்கரமான விதியிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் அது மன்னிப்பின் கொள்கைகளை கற்றுக்கொண்டு அவற்றை பயன்படுத்தும் போது மட்டுமே நடக்கும். இன்று நான் உங்களுக்கு மன்னிப்பின் ஆசீர்வாதத்தை குறித்து பேச ஆரம்பிக்க விரும்புகிறேன். முதலில் வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மன்னிப்பின் இரண்டு திசைகளை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த இரண்டு திசைகளும் நமது கிறிஸ்தவ விசுவாசத்தின் பெரிய சின்னமான சிலுவையால் நன்றாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. சிலுவைக்கு இரண்டு கற்றைகள், அதாவது விட்டங்கள் இருப்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஒன்று செங்குத்தானது, இன்னொன்று கிடைமட்டமானது. இந்த இரண்டு விட்டங்களும் மன்னிப்பின் இரண்டு திசைகளும் குறிக்கின்றன. செங்குத்தான விட்டம் நாம் அனைவரும் தேவனிடமிருந்து பெற வேண்டிய மன்னிப்பை குறிக்கிறது. அதை இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையின் மூலமாக மட்டுமே பெற முடியும். கிடைமட்ட விட்டம் சக மனிதர்களுடனான நமது உறவை குறிக்கிறது. மேலும் இது மன்னிப்பை பற்றி பேசுகிறது. இந்த விஷயத்தில் இரண்டு வழிகள் உள்ளது. மற்றவர்களிடமிருந்து நாம் பெற வேண்டிய மன்னிப்பு மற்றும் பிறருக்கு நாம் கொடுக்க வேண்டிய மன்னிப்பு. மீண்டும் அந்த வகையான மன்னிப்புக்காக கிருபையை பெற வேண்டிய ஒரே இடம் சிலுவை மட்டும்தான். இன்று நான் மன்னிப்பின் முதல் அம்சமான செங்குத்து அம்சத்தில் கவனம் செலுத்தப் போகிறேன்.
நமக்கு தேவையான இந்த வகை மன்னிப்பை தேவனிடமிருந்தே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதால் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். தேவனால் மன்னிப்பை பெற்றுக்கொண்டதன் ஆசீர்வாதத்தில் நான் வாழ விரும்புகிறேன் என்பதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இது சங்கீதம் 32 வசனங்கள் 1 முதல் 5 வரை மிக அழகாக அமைக்கப்பட்டுள்ளது என்று நினைக்கிறேன். சங்கீதத்தை எழுதிய தாவீது அங்கே இவ்வாறாக சொல்கிறார்: எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். மூல எபிரேயத்தில் உள்ளதை உங்களுக்காக குறிப்பிட விரும்புகிறேன். இது எபிரேய மொழியில் ஒரு பன்மை வார்த்தையுடன் தொடங்குகிறது. ஆசீர்வாதங்கள். ஓ, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவனுடைய ஆசீர்வாதங்கள். நம் பாவங்களை தேவன் மன்னிப்பதினால் எண்ணற்ற ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன என்பதே இதன் உட்பொருளாகும். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான். மன்னிப்பை பெற அவசியமில்லாத மனிதனை பற்றி வேதம் பேசவில்லை என்பதை நாம் பார்ப்பது மிக முக்கியமானது. நாம் அனைவரும் தேவனிடத்திலிருந்து மன்னிப்பை பெற அவசியமானவர்கள் என்று வேதம் தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. இதற்கு விதிவிலக்குகள் இல்லை. மற்றொரு சங்கீதத்தில் பாவம் செய்யாத மனிதன் இல்லை என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். நாம் அனைவரும் பாவம் செய்தோம், எனவே நம் அனைவருக்கும் மன்னிப்பு தேவைப்படுகிறது. நமக்கு மன்னிப்பு தேவையா என்பது ஒரு கேள்வி அல்ல. ஆனால் நாம் மன்னிப்பை பெறுகிறோமா என்பதுதான் முக்கியமானது. எனவே தாவீது சொல்கிறார், எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாவம் செய்தான், ஆனால் அவனுடைய பாவம் அவனுக்கு விரோதமாக எண்ணப்படவில்லை. எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான். மன்னிப்பை பெறுவதற்கான ஒரு முழுமையான நிபந்தனை தேவனிடத்தில் முற்றிலும் உண்மையாக இருப்பதுதான். எதையும் மறைக்க முயற்சி செய்யாமல், எதற்கும் காரணம் சொல்ல முயற்சிக்காமல், எதையும் வைத்து கொள்ளாமல், எந்தவித வஞ்சகமும் இல்லாமல் தேவனிடம் வருவதாகும். பின்னர் தாவீது தனது சொந்த அனுபவத்திலிருந்து தொடர்ந்து சொல்கிறார், ஏத்தியனான உரியாவின் மனைவி பத்சேபாளிடம் விஷயத்தில் விபச்சாரத்தில் ஈடுபட்டு பின்னர் தனது விபச்சாரத்தை மறைப்பதற்காக கொலை செய்து குற்ற உணர்வில் இருந்தபோது அந்த பயங்கரமான சூழ்நிலை அவர் மனதில் இருந்தது என்பதில் சந்தேகமில்லை. எனவே தாவீது இதை சொல்கிறார். சங்கீதம் 32 3-5 வசனம் வரைக்கும், நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இரவும் பகலும் என்மேல் உம்முடைய கை பாரமாயிருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல வறண்டு போயிற்று. நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். வெளிப்படையாக தாவீது பலரை போல் இருந்திருப்பார். அவர் நீண்ட நாட்களாக தனது பாவத்தின் உண்மையை எதிர்கொள்ள மறுத்துவிட்டார். அவர் அதை புறக்கணிக்க முயற்சி செய்தார். அது நடக்காதது போல் பாசாங்கு செய்ய முயன்றார். அதை மறைக்க முயற்சி செய்தார். ஆனால் அந்த நேரமெல்லாம் அவர் எரிகிற காய்ச்சலுடன் இருக்கும் நபரைப் போல இருந்தார். அவர் சொன்னார், என் சாரம் உஷ்ணகால வறட்சியைப் போல வறண்டு போயிற்று, என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. மன்னிக்கப்படாத பாவத்தின் விளைவுகள் மிகவும் உடல் ரீதியாக இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? என்னுடன் தொடர்புடைய ஒரு மனிதன் மனநல மருத்துவராகவும் பிரஸ்பிடேரியன் சபையின் மூப்பராகவும் இருக்கிறார். அவருடைய ஒரு சம்பவத்தை நான் நினைக்கிறேன். அவர் சமீப காலத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடன் ஒரு உண்மையான தனிப்பட்ட உறவுக்குள் வந்தார். அவர் சென்ற மருத்துவமனைகளில் ஒன்றில் நம்பிக்கையற்ற நிலையில் காணப்பட்ட ஒரு பெண் இருந்தார். அவளது சிறுநீரகங்கள் செயல்படவில்லை. அவருடைய தோல் ஒருவித மஞ்சள் ஆரஞ்சு நிறமாக மாறியது. அவள் கோமாவில் இருந்தாள். அவள் மரணத்திற்கு காத்திருந்தாள். ஒரு நாள் அவர் அவளுடைய படுக்கையை கடந்து செல்லும் பொழுது பரிசுத்த ஆவியானவரால் தூண்டப்பட்டார். அவர் அவளது உணர்வுள்ள மனதுடன் பேசவில்லை, ஆனால் அவளது உணர்வற்ற மனதுடன் பேசினார். ஏனென்றால் அவருடைய உணர்வுள்ள மனம் அவரிடம் எதையும் பெற முடியாத நிலையில் இருந்தது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொன்னார். அவர் அதன் பிறகு அவர் ஏதோ முட்டாள்தனமாக செய்தாரா அல்லது பரிசுத்த ஆவியானவர் தான் உண்மையில் தூண்டினாரா என்று ஆச்சரியப்பட்டார். ஆனால் ஒரு வாரத்துக்கு பின்னர் ஆச்சரியமாக அவர் அந்த நகரத்தின் தெருவில் பூரண சுகத்துடன் நடந்து செல்லும் அந்த பெண்ணை சந்தித்தார். பாருங்கள், அவருடைய உடல் நிலைக்காக ஒரு காரணம் அவருடைய மன்னிக்கப்படாத பாவங்களாகும். அவள் சார்பாக அந்த மனிதனுடைய பரிந்துரையின் மூலம் அவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டது போது, அவளுடைய ஆவி தெளிவாக தேவனோடு இருந்தபோது அவள் குணமடைவதற்கான வழி திறக்கப்பட்டது. எனவே தாவீதின் நிலையை பற்றி காட்சி மிகவும் இயல்பானது. இது மிகவும் உண்மையானது. இது மிகவும் சமீபத்திய நிலையில் இருக்கிறது. இப்போது சங்கீதம் 32 வசனங்கள் 6-7 தாவீது தொடர்கிறார். இதற்கு ஒரு தனிப்பட்ட பயன்பாட்டை கொடுக்கிறார். இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் உம்மை, அதாவது தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்வான். அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர். என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். தாவீது சொல்கிறார், தாமதிக்க வேண்டாம். உங்களுக்கு நேரம் இருக்கும்போது தேவனை நினைத்து அவரிடத்தில் திரும்பி அவரிடம் மன்னிப்பு கேளுங்கள். அப்பொழுது பிரச்சனை வந்தாலும், ஜலப்பிரவாகம் வந்தாலும், பேரிடர்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் உங்களுக்கு மறைவிடம் இருக்கும். நீங்கள் தேவனுடைய மறைவிடத்தில் பாதுகாப்பாக இருப்பீர்கள். ஏசாயா தீர்க்கதரிசியிடம் கூட நம்மிடத்தில் அவசரமாக சொல்ல வேண்டிய காரியம் இருக்கிறது. அது தேவனிடமிருந்து நாம் மன்னிப்பை கேட்க வேண்டிய அவசியத்தை குறித்ததே ஆகும். ஏசாயா 55 வசனங்கள் 6-7 கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். அவர் சமீபமாக இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன். பாருங்கள், கர்த்தரிடத்தில் திரும்பி அவரை சார்ந்திருக்கக்கூடிய குறிப்பிட்ட காலம் மட்டுமே இருக்கிறது. அதன் பிறகு பரிசுத்த ஆவியானவர் உங்களை மறுபடியும் தூண்ட மாட்டார். மீண்டும் நீங்கள் ஒருபோதும் ஈர்க்கப்பட மாட்டீர்கள். ஆனால் தேவனை கண்டறிய ஒரு காலம் இருக்கிறது. அவர் சமீபமாக இருக்கும் ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலத்தில் துன்மார்க்கன் தன் வழியை, அக்கிரமக்காரன் தன் நினைவுகளை விட்டு விடுவான் என்று சொல்கிறது. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். நண்பர்களே, இது ஒரு அவசரமான விஷயம். உங்கள் வாழ்க்கையில் மன்னிக்கப்படாத பாவம் இருந்தால் தேவனிடத்தில் திரும்புவதற்கான நேரம் இதுவே என்று எச்சரிக்கும்படி தேவனுடைய ஆவியானவர் என்னை தூண்டுகிறது போல் எனக்கு தோன்றுகிறது. புதிய ஏற்பாடு இப்பொழுதே அனுக்கிரக காலம் என்று சொல்கிறது. தேவன் உங்கள் சத்தத்தை கேட்டும் காலம் இதுதான், தாமதிக்க வேண்டாம். பரிசுத்த ஆவியானவரின் மெல்லிய தூண்டுதலை ஒதுக்காதீர்கள். அவர் உங்கள் மீது கொண்டு வரும் குறை தீர்ப்பை எதிர்க்க வேண்டாம். அவருடைய தூண்டுதலுக்கு இணங்குங்கள். கர்த்தர் சமீபமாய் இருக்கையில் அவரை கூப்பிடுங்கள். பாவங்கள் மன்னிக்கப்பட்ட மனிதனுடைய ஆசீர்வாதங்களை நினைவு கூறுங்கள். நாம் ஏன் மன்னிக்கப்பட வேண்டும்? நாம் அனைவரும் மன்னிக்கப்பட வேண்டும். நாம் அனைவரும் ஏன் தேவனிடத்தில் மன்னிப்பை கேட்க வேண்டும் என்பதை பற்றி ரோமர் புஸ்தகத்தில் ஒரு எளிய வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையை அற்றவர்களாகி. பாருங்கள், அங்கே விதிவிலக்குகள் எதுவும் இல்லை. நாம் அனைவரும் பாவம் செய்தோம். இது ஒரு நீதிமானும் இல்லை, நன்மை செய்பவன் ஒருவனும் இல்லை என்று வேதம் சொல்கிறது. சரி, நான் இந்த குற்றத்தை அல்லது பாவத்தையாவது அந்த பாவத்தையாவது ஒருபோதும் செய்யவில்லை என்று சொல்லி நீங்கள் வாதிடலாம். நான் ஒருபோதும் ஒரு மனிதனை கொலை செய்ததில்லை, திருடவில்லை, அல்லது விபச்சாரம் செய்ததில்லை, அல்லது குடித்ததில்லை, அல்லது நான் ஒருபோதும் பொய் சொன்னதில்லை என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் நாம் அனைவருக்கும் பொதுவான ஒன்று இருப்பதை நீங்கள் காணலாம். எல்லோரும் பாவம் செய்தோம், அதனால் தேவ மகிமையற்றவர்களாக இருக்கிறோம். பாருங்கள், பாவத்தின் சாராம்சம் என்னவென்றால் சில குறிப்பிட்ட தவறான காரியங்களை செய்வதனால் அல்ல. பாவத்தின் சாராம்சம் என்னவென்றால் நம் வாழ்விலிருந்து தேவனுக்குரிய மகிமையை திருடினதே ஆகும். நாம் அனைவரும் தேவனுடைய மகிமையை கொள்ளடிக்கும் வாழ்க்கையை நடத்தினோம். நாம் அனைவரும் தேவன் எதிர்பார்க்கும் அளவை காட்டிலும் குறைந்த அளவிலேயே வாழ்க்கையை நடத்தினோம். நாம் தேவனுடைய மகிமையை இழந்துவிட்டோம். இந்த காரியத்தில் விதிவிலக்குகள் இல்லை. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானோம். மீண்டும் இந்த நேரத்தில் திரும்ப வேண்டிய யாரோ ஒருவருடன் நான் பேசுவதாக உணர்கின்றேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் இதை நினைவில் கொள்ளுங்கள். வேதம் சொல்கிறது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள்.
அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். மன்னிப்புக்காக தேவனை கண்டடையும் வரையில் இந்த நாளை கடந்து செல்ல விடாதீர்கள். மன்னிக்கப்பட்ட தேவனுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். அவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறார். சரி, இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. நாளை இதே நேரத்தில் மீண்டும் உங்களுடன் வருவேன். மன்னிப்புக்கான அடிப்படை குறித்து நான் பேசுவேன். ஆமேன்.